இருந்து இம்போர்ட் இறக்குமதி செய்து தான் அந்த எண்ணெய் பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால நாங்கள் என்ன செய்யணும்னா அதை மாற்றி அமைக்க Jaffna university maths and computing B S C degree முடிச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளூர் சார்ந்த இம்போர்ட் பண்ணி தான் நாங்கள் எடுத்தனாங்க.
பண்ண இது வந்து துறையில ஆ
அதை எடுத்து நாங்கள் அது ஓகேன்ற அப்புறம் நாங்கள் மாவட்டங்கள்ல இருந்தும் வந்து கொண்டிருக்காங்க.
வெளி
ஆனால் இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன, இது வந்து பதினைந்து நாட்களுக்கு கிட்ட ஆகின்றது.
அதோட என்னன்னு சொன்னா
அப்போ இதுக்கு அப்புறம் ஒரு அடி டிஸ்டன்ஸில் முற்று முழுதாக சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இடத்துல நட்டாலே போதும்.
நாங்கள் வந்து
வருது, புழுத்தாக்கம் ஏற்படுதுன்னு சொன்னால் அங்கங்கே செவ்வந்திகளை நடுறவங்க முதலீடு இல்லை.
தாக்கம் ஒரு இலகு
என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து சீட்ஸுக்கு மட்டும்தான் நான் முதலீடு செய்ய போறேன்.
அதை நீங்க
தேனடிகளை சரியான முறை செய்வதன் மூலம் தேனி வளர்ப்பின் மூலம் ஒரு வருமானத்தை கிட்டும்.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணம் அராலி மத்தி ஸ்ரீமுருகன் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள வயல்வெளியில் பயிரிடப்பட்டுள்ள சூரியகாந்தி மலர் தோட்டம் தொடர்பில். தற்போது இந்த சூரியகாந்தி மலரினை பார்வையிட பலரும் வருகை தந்து புகைப்படங்களை எடுத்து வருகின்றனர். இந்த வகையில் இந்த சூரியகாந்தி மலர் செய்கை எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் இதனை பயிரிட்டுள்ள ஜிதுசன் என்ற பட்டதாரி இளைஞனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து அராலியில வந்து சூரியகாந்தி தோட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க. அதாவது இந்த கோயிலுக்கு முன்னால வந்து இந்த மர நடுகை செய்து அழகை ஏற்படுத்திருக்கு.
ஆமாம்,
இது வந்து எப்படி இந்த சூரியகாந்தி செய்ய மேற்கொண்டு? அதாவது
நாங்கள் வந்து என் பேர் மிதுஷன். நாங்கள் வந்து விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற கம்பெனியில் வந்து ஆயில், அதாவது dry food product and oil product வந்து உற்பத்தி செய்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா எங்களோட கம்பெனிகிட்ட இதாக இருக்குது. அதாவது எந்த ஒரு பொருளுக்கு நாங்கள் வேல்யூ அடிஷன் கொடுத்து அந்த லைஃப் டைமை போட்டு நாங்கள் அதை எக்ஸ்போர்ட் தான் நாங்கள் மார்க்கெட்டிங் இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஸ்ரீலங்கா மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் coconut oil and sesame oil வந்து மோஸ்ட்லி காணப்படுது. அதோட போட்டி போட்டு கொண்டு இருக்கிறது சன்ஃப்ளவர் ஆயில். அந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து இங்கே உற்பத்தி செய்யாமல் வெளிநாடுகளில் இருந்து இம்போர்ட் இறக்குமதி செய்து தான் அந்த எண்ணெய் பாவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதனால நாங்கள் என்ன செய்யணும்னா அதை மாற்றி அமைக்கணும்ன்றதால முதன் முதலாக ஜெஃப்னாலேருந்து நாங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும்ன்றதால ஒரு ரயில்வேஷனாக நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை போட்டு நாங்கள் அது இந்த எங்களோட நிலத்துக்கு ஓகேயா இருக்கா, எங்களோட காலனிக்கு ஓகே இருக்குன்னு ரயில்வேஷனை பார்த்தாங்க. பார்த்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு பிரமிக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. இது வந்து பெரிய, அதாவது பயிற்சியை வந்து இலகுவான ஒரு தாவரமாக இனங்காணப்பட்டதோட எங்களோட இலங்கைக்கு அது சாதகமான காலநிலைக்கு இந்த நிலத்துக்கு இருக்க தாவரமா இருந்தது. அதனால நாங்க என்ன செய்ய மாட்டோம், இப்படியான ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தை நாங்க தெரிவு செய்து அதுல நாங்க வந்து என்ன செய்யணும், ஃபார்மர்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷன், அதாவது முன்னுதாரணமா ஒரு மாடலா வந்து நாங்க என்ன செய்யணும்னா இதை நாங்க காமிச்சுக்கிறோம். அதாவது இது என்ன மாதிரி செய்யலாம், இது இந்த வேல்யூ என்ன, இதுல என்னென்ன வருமானங்களை ஈட்ட முடியும்னு சொல்லி ஒரு ப்ரோமோ மாதிரி நாங்கள் இதை வந்து எங்களோட நிறுவனம் வந்து செய்து காட்டியிருக்கு. எங்களுக்கு தேவையான சீட்ஸை வந்து இந்த ஃபார்மர்ஸ் தான் நாங்கள் உற்பத்தி செய்யணும்ன்றதால இதை இந்த மேல்மட்டத்தில் இருக்கவங்க இதுல கவனத்துல எடுத்து இதை ஒரு மோட்டிவேட் பண்ணி அதுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு விவசாயம் செய்கிற பயிராக வந்து இதை கொண்டு வந்ததுன்னு சொன்னா இது வந்து பெரிய அளவுல நாங்க நினைக்கிற மாதிரி பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப எங்களோட நாடு வந்து முழுக்க முழுக்க தேயிலை ரப்பர் கொண்டு இறக்குமதி செய்து அதை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் தான் வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். மேலதிக நாடுகள் பாத்தீங்கன்னா இந்த சூரியாந்தி எண்ணெயை தான் நாங்கள் மே முதலாவது வருமானம் ஈட்டும் தாவரமாக மேல பெருமளவில் பயிர் செய்யணும். அப்படி செய்யறது வந்து இலங்கையில பொருத்தமான சூழலா இருந்தும் கூட அது செய்யாம இருக்கிற காரணம் தான் எங்களுக்குரிய கவலைக்குரிய விஷயம். அதை அதை நாங்க மாற்றி அமைக்கணும்னு முன் வந்திருக்கிறோம். இது வந்து சக்சஸ் ஆகுறதும் சக்சஸ் ஆகாம போறதும் வந்து விவசாயிகள கையிலையும் இதுக்கு மேல்மட்டம் இருக்கிறவங்களோட பொறுப்புலையும் தான் இருக்கு. என்ன இருந்தாலும் நாங்கள் வந்து ஏதோ ஒரு முயற்சியை இது சம்பந்தமா எடுத்துக்கொண்டிருப்போம்.
நீங்கள் வந்து பல்கலைக்கழக பட்டதாரி மாணவன்.
ஆமாம், நான் வந்து Jaffna university maths and computing B S C degree முடிச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளூர் சார்ந்த துறையில வந்து ஒரு என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதாலேயும் ஒரு நாங்கள் வந்து ஒரு ஒன்றப்புனராக வந்து செயற்படுவதால தான் அந்த ஒரு நாட்டுக்காக சரி எங்களுக்கு என்ன சரி ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் இந்த ஃபீ ஃபீல்டில் வந்து நாங்கள் இறங்கியிருக்கோம்.
ஆ மற்றது இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பெற்றுக்கொண்டீர்கள்?
ஆஹ் இந்த சீட்ஸ் வந்து இது வந்து இலங்கையில வந்து இது பயிரிடப்படாத காரணத்தால வந்து இது வந்து இம்போர்ட் பண்ணி தான் நாங்கள் எடுத்தனாங்க.
ஆ
அதை எடுத்து நாங்கள் அது ஓகேன்ற பிறகு நாங்கள் நாங்களே வந்து இதை விவசாயம் செய்து இன்றைய ஃபார்மஸுக்கு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
அதை என்ன நோக்கம்னா எல்லாரும் அதை செய்து எங்களுக்கு திருப்பி அந்த சீட்ஸை வந்து எங்களுக்கு விநியோகம் செய்யலாம். நாங்கள் அவங்கள உற்பத்தியும் செய்ய தூண்டுறோம், அதே நேரம் வந்து அவைக்கான சந்தை வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் அந்த சூரியகாந்தி விதி எடுத்தால் எப்படி வந்து முதல் அறு பயிர் செய்வது எப்படி என்று சொல்வீங்களா?
பயிர் செய்ய முடியும். ஓகே, இது வந்து என்ன பொறுத்தவரைக்கும் நான் சொல்ல மாட்டேன், சிம்லா சொன்னோன்னா ஒரு கூடு மாதிரி. அது ஒரு கூடு வந்து தெண்டவாளில் எப்படி வளர்ந்து தெண்டை ஆயுள் காலத்தை முடிக்குதோ அதே மாதிரி தான் இந்த தாவரம். இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நாங்க எங்களுக்கு செய்ய செய்ய தான் அதன் பயன்கள் வந்து நாங்க அனுபவ ரீதியாக பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சா ஒரு அதாவது பாத்தீங்கன்னா ஊடு பயிரா செய்யறது மிக சிறந்ததாக இருக்கு. இப்ப நாங்க வளமையாக எல்லா விவசாயிகளும் செய்யற தோட்டத்துக்குள்ள ஒரு பயிறு உளுந்து அந்த அவை அதாவது தானிய சிறுதானிய வகைக்குள்ள இது வந்து ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மாதிரி நாங்க ஊடு பயிரா செய்தோம்னு சொன்னா இரண்டு இரட்டிப்பான வருமானத்தை நாங்க பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா நாங்க வந்து கவனிக்க வேணும்னு இல்லை. நாங்க ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல முற்று முழுதாக சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இடத்துல நட்டாலே போதும். ஒரு கிழமைக்கு ஒருக்கா சாதாரண நீர்ப்பாசனம் செய்தாலே போதும். அப்படி இருந்தும் மற்ற இதுக்கான நோய் தாக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல, இயற்கையாவே இது வந்து ஒரு செவ்வந்தி வகையை சேர்ந்ததா இருக்கும். செவ்வந்தி பாரம்பரியத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தங்களோட தாவரங்களுக்கு பீடைகளோட தாக்கம் வருது, புழுத்தாக்கம் ஏற்படுதுன்னு சொன்னா அங்கங்கே செவ்வந்திகளை நடுறவங்க பாரம்பரிய விவசாய முறையில இருக்கு. அது என்ன சொன்னா பீடை தாக்கத்தை குறைப்பதால. அதே போலதான் நாங்க இந்த வகையில முதல் வந்து தனியா பயிரை நட்டுனாங்க. இப்ப வந்து பயிருக்குள்ள இதை நட்டுனாங்க. அதுலயே டிஃப்ரெண்ட் இருக்கு. பயிறு வந்து போன முறை அஹ் புழுக்கள தாக்கம் ஏற்பட்டது. இந்த முறை வந்து நிறைவான விளைச்சலையும் புழுக்கள தாக்கம் என்பதுமே பயிருக்கு ஏற்படலை. அனுபவ ரீதியா நாங்க காட்டுறோம்.
ஆ
அதாவது பீடை தாக்கம் ஏற்படாது, கிருமிநாசிகர் தெளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் மற்ற பாத்தீங்கன்னா இதுல ஆஹ் நீங்க ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரியே குழி போடுவதன் மூலம் இதை அமைக்கலாம் பாத்தி முறை. அப்படி அமைச்சிங்களன்னு சொன்னா சரியாக உங்களுக்கு ஒரு மாதத்துல வந்து ஒரு மாதம் வரைக்கும் பெரிய வளர்ச்சி நீங்க காண மாட்டீங்க, சிறிய கண்டாக இருக்கும். ஒரு மாதத்துல இந்த மொட்டு கணு வந்து கட்டினது அடுத்த ஒரு மாதம் வந்து இந்த கண்டு வந்து இந்த பெரிய இந்த தண்டை பூவுக்கு ஏற்ற மாதிரி தண்டை வளர்ச்சி அடையும், மொட்டாவே வளர்ந்து வரும். அந்த வளர்ந்த பிறகு வந்து அடுத்த ஐம்பது நாட்களுக்குள்ள ஐம்பது தொடக்கம் எழுபத்தஞ்சு நாட்களுக்குள்ள இந்த பூ வந்து காணப்படும். இந்த டைம்ல வந்து ரெட்டிப்பான வருமானம் ஈட்டலாம் கொண்டு வந்தீங்கன்னா இதுல காலை நேரங்களில் பாத்தீங்கன்னா ஏராளமான தேனீகள் காணப்படும்.
காணப்படும்.
அதை நீங்க தேனடிகளை சரியான முறை செய்வதன் மூலம் தேனி வளர்ப்பின் மூலம் ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். இதை நாங்க செய்யும் போதே நாங்க கட்டமைப்பு ஒரு டூரிசத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு சுற்றுலா பயணிகளை பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப்ல செய்தோம்னு சொன்னா பல மடங்கு இரட்டிப்பான டூரிசத்தால வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய முடியும். விவசாயிகளுக்கு இருந்தாலும் நாங்க இதை சொல்றோம். என்னன்னு சொன்னா அவங்களை ஒரு வருமானம் மீட்டு சொன்னா இப்ப மற்ற விவசாயம் பாத்தீங்கன்னா பல கோடியை இன்வெஸ்ட் பண்ணி சிறிய அளவு வருமானத்தை தான் பெறுவாங்க. விவசாயிகள் தான் எப்பவுமே கஷ்டப்பட்டு அப்படியே இருக்காங்க. இது வந்து முதலீடு இலகு, முதலீடு இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து சீட்ஸுக்கு மட்டும்தான் நான் இதை முதலீடு செய்ய போயினேன். அந்த வகையில அதை வந்து சிறிய முதலீடு செய்து பெரிய தொகையான சீ பெருமானத்தை இல்லாம இப்ப சுற்றுலாத்துறைக்கு இருக்கலாம். அடுத்த கட்டமான இந்த விதி எடுத்தோம்னு சொன்னா பெரிய பெரிய ஃபுட் சிட்டியில பாத்தீங்கன்னா பாதாம் பிஸ்தா போன்று சூரியகாந்தி நட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்காக சுவையூட்டப்பட்டு இருக்கு. அது ஒண்ணு. வெளிநாட்டு பறவைகளுக்கான இது இந்த பதர் மாதிரியான சீட்ஸை வந்து வெளிநாட்டு பறவைகளுக்கு விற்பனை செய்யலாம். அது ஒரு வழி. மற்ற பாத்தீங்கன்னா இதுல எங்கட மோட்டிவேஷன் வந்து சன்ஃபிளவர் ஆயில் வந்து எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது, அதுக்கு இந்த எண்ணெயை உற்பத்தி செய்யலாம். அடுத்த வகை. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இது இன்னும் எங்களுக்கு செய்ய செய்ய இப்போதான் எங்களுக்கு தகவல் இது சம்பந்தமான துறையில இருந்து தகவல் தகவல் வந்தா இதுன்ற ஒவ்வொரு பாகங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்கு. இந்த இதழ்களுக்கு அதாவது கிரீம் சம்பந்தமான கம்பெனிகள் வந்து இதுகளுக்கு பெருந்தொகையான பெருமதியை கொடுத்து இதை கொள்வனை செய்யற தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு இலைகள் வந்து மருத்துவ தேவைக்காக பயன்படுது. அதுல எல்லாமே ஆணி வேர்ல இருந்து அடி வரைக்கும் நிறைய வருமானத்தை கூடிய தாவரமா இருந்து பொருத்தமான சூழலா இருந்தும் கூட அது கைவிடப்பட்டதுதான் எங்களுக்கு ஒரு கவலை விஷயம். இதை கவனத்தில் எடுக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் ஒரு ப்ரோமோவா இதை வந்து செய்து வரோம்.
மற்றது யாழ்ப்பாணத்துல வேறு இடங்கேயும் இப்படி செய்யப்படுதோ இப்போ இல்லாட்டி?
ஓ இது வந்து ஓ இது வந்து பாத்தீங்கன்னா நெல் பயிரிடப்படுற எந்த ஒரு பிரதேசமும் இதுக்கு உகந்ததா இருக்கும்.
ஆ
அதாவது நெல் விளையும் என்று சொன்னா நீங்க அந்த இடத்துல பயிரிடலாம்.
ஆ
இது வந்து ஒரு நாம போட சொல்ல ஏன் பூடு என்று முதலே உதாரணம் செய்யணும்டா, ஒரு பூடு வந்து சும்மா எப்படி வளருமோ அதே மாதிரி தான் இது வளரப்போகுது.
ம் இது
ஒரு இலையமா பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு சாதாரண ஒரு வடிவமைப்பு, அந்த பெரிய இதுக்குன்னு மினக்கெட்டு கவனிக்கணும் இல்லை.
ஓ அதான்
பீடைகள் தாக்கத்தை குறைவுபடுத்தக்கூடிய ஒரு தாவர இனமா இருக்கு. நீங்க இது வளர்ச்சியை ஈட்டணும்னு சொன்னா பொதுவாக வந்து நாங்க ட்ரையல் வேஸ்ட்ல பாத்தீங்கன்னா முதலாவது நாங்க செய்யும் போது கூடுதலான இது அதாவது மாட்டெரு ஆட்டெரு போன்ற கூடுதலான எருக்களை போட்டு செய்யும் போது பெரிய அளவு வளர்ச்சியை கண்டது.
ஆட்டு
சொன்னா முதலாவதாக நாங்க நெல் விதைக்கப்பட்டு அதுக்கு பிறகு அறுவடை செய்து எள்ளு விதைக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் இந்த இடத்துல இது பயிர் செய்யப்பட்டிருக்கு.
இது வந்து
அப்ப இதுக்கு வந்து பெரிய அளவுல நாங்க பண்படுத்தல் மேற்கொள்ளல, சாதாரண ஒரு பிரதேசத்துல ஆஹ் நிலத்துலதான் இது செய்திருக்கோம். அதே நேரம் நாங்க ஊடு பயிராக நாங்க பயிரை தெரிவு செய்து என்ன காரணம் என்றால் அடுத்த கட்ட நெல் விதைப்பதற்குரிய போசாக்கு அது கிடைக்கணும், இதுக்கும் கிடைக்கணும்ன்றதுக்காக நைதர் சம்பந்தப்பு பயிர் வந்து செய்ய போகுது. இப்ப நீங்க என்ன விளைச்சல கூட்டணும்னு சொன்னா முதலே நீங்க விவசாயம் செய்ய முதல் இயற்கை பசலைகளை கூடுதலாக பயன்படுத்தி நீங்க பண்படுத்தலை மேற்கொண்டுட்டு செய்யணும்னா அது கூடிய விளைச்சலை இதை விட ரெட்டிப்பான விளைச்சலை பெறக்கூடிய இருக்கு. இல்லது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எந்த தாவரம் வந்து அதுக்குரிய பசலை போடும்போது இரட்டிப்பான விளைச்சல் காட்டுற மாதிரி இப்ப இரசாயன பசைகளை மேற்கொள்வதாலேயும் அது இரட்டிப்பான விளைச்சல் தரும். நாங்க இல்லையாண்டு இல்லை, நாங்க பரிந்துரைப்பது இயற்கை முறையான விவசாயத்தை என்றதால இயற்கை முதலாவது இயற்கை முறையான பயிர் ப பயன்படுத்தி செய்வது சிறந்ததாக இருக்கும்.
விவசாயம். இப்போ வந்து உங்களை எஞ்சத்தை இந்த கொள்வனவாளர்கள் வந்து கேட்டிருக்கிறோமா இந்த இதுல இந்த அறுவடை செய்யறதுக்கு எங்களை தர சொல்லி எல்லாம்?
எங்கிட்ட இது வந்து இது வந்து இந்த வெற்றிகரமான ஒரு பாதையை நோக்கி இது சென்று கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா எங்களோட நோக்கம் வந்து நிறைவே கொண்டிருக்கு. நிறைய விவசாயிகள் வந்து எங்களோட தொடர்பை ஏற்படுத்தி முன்வர தயாரான நிலையில் இருக்கின்றார்கள். நாங்களும் நிறைய பேரோட கதைச்சிருக்கிறோம் இதை இதை ப்ரொமோட் பண்றதுக்கு. அதுக்கும் அந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றது.
ம்.
உத்தியோகபூர்வமாக அது உறுதிப்படுத்த முடியாம இருந்தாலும் அவை வந்து வாய் பேச்சுவார்த்தை ரீதியாக வந்து எங்களுக்கு முன்வர தயாராக இருக்கின்றன.
விவசாய திணைக்கள அதிகாரிகள் வந்திருக்கணும்.
விவசாய தனக்கு தயார்களோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்களோட இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம்.
ம்.
அவர்களும் இதை ப்ரொமோட் பண்றதுக்கு தயாராக இருக்கின்றார்கள்.
ஆ.
அப்ப எங்களோட நோக்கம் வந்து நிறைவேறுன்றது மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அது வந்து பேர் அதாவது வாய் பேச்சாக இல்லாம செயல் நடைமுறைப்படுத்தின பிறகுதான் அதன் உண்மைகள் இது தெரிய வரும். அது மட்டும் அங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம் எந்த அளவு சாத்தியம் வந்து. ஆனா இது வந்து நாங்க நினைக்கிற மாதிரி இலகுவாக நக நடைமுறைப்படுத்த இயலாத காரணம் இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ரீதியான ஒரு பாரிய ஒரு பிரச்சனை. அதாவது வந்து வந்து ஒரு அதாவது போட்டித்தன்மை ஒரு ஒரு வேறொரு நாட்டின் ஒரு கிராம மட்டம் இல்லை, மாவட்ட மட்டம் இல்லை, இது வந்து நாடு ரீதியான ஒரு அதாவது வந்து ஒரு பெரிய அளவு உற்பத்தி செய்யக்கூடிய பிரதேசம் இலங்கையாக இருந்தும் அது இவ்வளவு காலம் அது தடைப்பட்டதுக்கான காரணங்கள் பல பல இருக்கலாம், நாங்க அறியாம இருக்கலாம்.
போட்டித்தன்மை.
அப்ப அந்த தடைகளை உடைத்து வரும்போது எங்களோட நாட்டின் பொருளாதார ரீதியான பெரிய மாற்றத்தை, சும்மா இல்லை பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. அதை இதை பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் கவனத்தில் எடுத்தால் தான் இது நடைமுறைப்படுத்த முடியும்.
மற்ற எங்கட இலங்கை நாட்டுல இருந்து பக்கத்துல உள்ள அயல் நாடு இந்தியாவில வந்து அதிக பயிற்சி நடக்கிறது தானே சூரியகாந்தி.
ஆமா, இல்ல இந்தியாவில இந்த இந்தியாவும் இலங்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான காலநிலை பருவ காலத்தை கொண்டிருந்தது.
ஆ.
இந்தியாவில பெரிய அளவு வருமென்று பார்த்து இங்க வந்து இவ்வளவு காலம் ஸ்டார்ட் பண்ணி இருக்கலாம்.
ம்.
அது தடைபடுறதுக்கான காரணம் வந்து பெரிய அளவுல ரீதியில இருக்கும்ன்றது எங்களோட கருத்தாக இருக்கும்.
ம்.
அது அதை முறியடித்து நாங்க முன் வரணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை.
மற்ற இப்ப நாட்டின இந்த சூரியகாந்தி தாவரம் வந்து இது வந்து இப்ப என்ன காலத்துல இருக்குது, எவ்வளவு நாளுக்குள்ள இருக்கு, எப்ப நீங்க நீ அறுவடை செய்வீங்க?
ஆஹ் இந்த காலநிலையை பார்த்தோம்னு சொன்னா இது வந்து அதாவது இதுக்குன்னு அந்த சீசனல், அதாவது நாங்க பயிர் செய்ய முறை வந்து ரெண்டு போகமா இங்க எங்களோட பருவ காலத்துல பயிரிடலாம். அதாவது இதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த பூத்ததுக்கு பிறகு இருக்கிற மிச்ச காலத்துல மழை வீழ்ச்சி பெய்யாம இருந்தா சரி.
ஓ.
ஏனென்றால் அது இந்த மகரந்த சேர்க்கை வந்து நடக்கணும்னா மழை இருக்கு வந்து இந்த பூ வந்து பதினஞ்சு நாளா பூத்து இருக்கிறதால ஒவ்வொரு நாளும் இந்த மகரங்கள் பூக்கப்பட்டு மகரந்த சேர்க்கை நடக்கின்றது.
ஆ. ம்.
அந்த பூக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரவுண்ட் ரவுண்டா உங்களை லேயர் லேயரா தெரியும்.
ஆ.
ஒவ்வொரு ஒரு லேயர் லேயரா தான் விரிஞ்சு விரிஞ்சு மகரந்த சேர்க்கை நடந்துக்கிறது தான் இந்த பதினஞ்சு நாள் தேவை. அந்த மகரந்த சேர்க்கை முடிய மட்டும் இந்த இதழ்கள் வந்து அந்த தேனீகளை கவர்வதற்காக இந்த பதினஞ்சு நாள் மட்டும் இந்த இலைகள் வாடாம இருக்கும்.
ம்.
முட்டு முழுதான இந்த மகரந்த சேர்க்கை முழுவதும் நட அதாவது மகரந்த முற்றோட மலர்ந்த பிறகுதான் என்ன செய்யும்னு சொன்னா இந்த இதழ்கள் வாடும். அது மட்டும் அந்த இதழ்கள் காணப்படும். அது இயற்கையான படைப்பு தேனீகளை கவர்வதற்காக. அப்ப அது முட்டா முடிஞ்ச பிறகு அது வந்து என்ன செய்யும்னா தன் வெயிட்டால தன்னை நிலைமை இயல்பை மாற்றி தன் தண்டை வாடல அது வந்து வெயிட்டால வளைஞ்சி இந்த நிலைமையில இருந்தே பெருத்து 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 சீட்ஸ் வந்து முத்தியும். அப்ப அது முத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குன்னு.
என்ற பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு அறுவடை செய்யக்கூடிய இருக்கும். இதுக்கு தொழில்நுட்ப ரீதியாக செய்யும் போது இலகுவாக இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நாடுகளும் பார்த்தீங்கன்னா இதுக்கான இயந்திரம், அறுவடைக்கான இயந்திரம் இருக்கு. இதை பிரித்தெடுக்கிறது சிறிதொரு கடினம். என்னன்னு சொன்னால் இதை வந்து காய வச்சு நாங்கள் அதை தட்டி கொட்டி, அதாவது தட்டி எடுக்க வேண்டி வரும்.
கட்டிடு.
அந்த பெரும்பாலும் காய்ந்த உடனே எண்பது வீதம் வந்து தானாகவே கொட்டுண்டக்கூடிய இருக்கும். இந்த இருபது வீதத்தை கொஞ்சம் சிரமம் தான் எடுப்பதற்கு. அதுக்குரிய இயந்திர வசதிகள் எல்லாம் இருக்கின்றது அதை பிரித்தெடுப்பதற்கான. அப்ப இது பேரியல செய்யும் போது எல்லாம் தானாகவே அது நடைமுறையில வரும். அப்ப எங்களோட நோக்கம் வந்து இதை முன் வந்து பயிற்சியை வைக்கிறதா என்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ஆ மற்றது நீங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ பயிர் செய்யணும்னா ஆட்கள் வந்து எல்லாம் பார்க்கணும் இல்லை, அது சம்மந்தமாக சொல்லுவீங்களே?
ஆமா, அதாவது வந்து இது பாத்தீங்கன்னா நாங்க என்ன ஒன்று சொல்ல முடியும், டூரிசம், அதாவது சுற்றுலாத்துறை சார்ந்த பாரிய அளவு வருமானத்தை ஈட்டக்கூடிய தன்மை இருக்கு.
ம்
நாங்க அதை நாங்க மக்களுக்கு காட்டணும்ன்ற ரீதியில வந்து இதை நாங்க பப்ளிக்காவே நாங்க வந்து இதை நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா இதுக்கு வந்து அறுவடை முறையின்படி தான் செய்யறோம். அது ரெண்டு காரணம் ஒன்று இருக்கு. முதலாவது வந்து இலகுவா இல்ல அனைவருமே வந்து இங்க பார்வையிடலாம், படம் எடுக்கலாம் என்ற நிபந்தனையில இருந்தது. இது வந்து இது இந்த விதை வந்து முத்தின காரணத்தினால அது வந்து நடந்து திரியும் போது தட்டுப்பட்டு உடைகிறது வீதம் வந்து அதிகமாக இருக்கின்றது. அதை நாங்க தவிர்ப்பதற்காக இப்ப வந்து உள்பிரதேசிப்பதை தடை செய்து, அதாவது அனுமதி பெற்று ஆஹ் பண அறவீட்டின் மூலம் தான் உள் அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
மற்றபடி வெளியில இருந்து சுற்றி பார்க்கலாம். இது நாங்க சொல்ல போறோம்னா ஒரு இயக்கத்தக்க விஷயம் என்ன சொன்னா, இலங்கையில அனைத்து மாவட்டங்களில இருந்து இந்த ஊரை தேடி வந்து இந்த படப்பிடிப்புகள் வந்து ஏராளமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்
இது வந்து பெரிய அளவில் ரெண்டிங், ஒரு ரெண்டிங், அதாவது இளைஞர்கள் மட்டத்துல ஒரு டிக்டாக் மாதிரி, அதாவது யூடியூப் மாதிரியான இடத்துல வந்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆகி கொண்டிருக்கிறது.
அதெல்லாம் வேறு இது
ஒரு ட்ரெண்டிங்கால வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வந்து கொண்டிருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இது இந்த இந்த பூண்ட ஆயுள் காலம் முடிவடைந்தது.
ஆ
அதான் கவலை. ஏன்னா இது வந்து பதினைந்து இது வந்து பதினைந்து நாட்களுக்கு கிட்ட ஆகின்றது. அப்ப இதுக்கு பிறகு வந்து அவர்கள் பார்ப்பதற்கு வந்து நம்பி வாராங்க தூரத்துல இருந்து வந்தும் கூட முதல் இருந்த அழகை வந்து அவர்கள் ரசிக்க இயலாம இருக்க த கவலைக்குரிய விஷயம். அதன் காலம் வந்து பதினைந்து நாட்கள் மட்டும்தான். அது ரீச் ஆகுறதே கொஞ்சம் டைம் எடுத்ததால இப்ப அது ரீச் ஆகுது. அதனால மக்கள் வந்து தூரம் இருந்து வர்றாங்க, பார்த்துட்டு போறாங்க. அவர்கிட்ட எதிர்பார்த்த ஆஹ் கவர்ச்சிகரமான தன்மை குறைந்து கொண்டு போகுங்க. இன்னும் ஒரு ஒரு நாட்களோ இரு நாட்கள்ல தான் இந்த அழகு இருக்கும். அதுக்கு பிறகு வந்து முற்றுமாக அது விதையாக விதைக்காக தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும்.
சில சொல்லினோம் இதில் இது விதைச்சா இந்த மசுக்கூட்டி பாம்பு வேறு அப்படி கதைக்கணும் அப்படியா?
அதாவது இது மசுக்குட்டி பாம்பு என்று இல்லை, அதன் இலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சுனை தன்மையான, ஒரு சொறுசுறுப்பான தன்மை.
ஆ
அப்ப அந்த சில பேர்களுக்கு வந்து அந்த சொறுசுறுப்பு தன்மை வந்து ஒவ்வாமை, ஒரு ம ஒரு சுனைக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்குதால அது பெரிய அளவுல சுனை இல்லாட்டியும் சிலவர்கள் வந்து சில பேர்களுக்கு அது ஒவ்வாமையா இருக்கலாம்.
ஆ ஆ
அது அந்த ஒரு சொறுசுறுப்பு தன்மை காணப்படுகிறது.
சரியாண்ணா, நன்றி.
நன்றி
இதுவரையும் இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த சூரியாந்தி செய்கை சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிச்சிங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என யாழ் நிருஜன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.